அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது exam aspirants YouTube channel. இன்றைக்கும் ஒரு சின்னதாக ஒரு கதை. அதாவது நம்ம எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம், ஒரு மன நிம்மதி இல்லாமல் மனநிறைவு இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கோம். சரி, அந்த மனநிறைவு அதை நோக்கி தான் நம்முடைய வாழ்க்கை பயணம் அமையணும். சின்னதாக ஒரு கதை. ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தா, தன்னுடைய அரண்மனையை சுற்றி மரங்களை நட்டு வளர்க்குறாரு. அடா, அரசரே மரங்களை நட ஆரம்பிச்சிட்டாரே, நாமளும் நடுவோம் அப்படின்ட்டு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வீடுகளை சுற்றியும் நிலங்களை சுற்றியும் மரங்கள் வைக்கிறாங்க. ஸோ அந்த நாடு நாடுகளில் வந்து பார்த்தா பசுமை நிறைந்த ஒரு நாடாக உருமாறுது. சரி, நாம் சொல்ல வர விஷயம் வேறு. சரி, ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அரசர், அந்த மரங்களை சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு தன் அரண்மனைக்கு போகிறாரு. அரண்மனையை சுற்றி பார்க்கலாம், அந்த மரங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறாரு. ஒரு ஆலமரத்து பக்கத்தில் போகிறாரு. ஆலமரமே எப்படி இருக்க, உனக்கு உன் மனசுலாம் பரவாயில்லையா, நிம்மதியாக இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. என்ன அரசே பண்ணுறது, நான் வந்து பெரிய மரம் தான், கிளைலாம் கூட பெருசு பெருசாக தான் இருக்குது, நல்லா படர்ந்தும் என்னுடைய கிளைகள் வந்து விரிஞ்சிருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, என்கிட்ட இருக்கிற பழம் என் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது, அது எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுச்சான். என்னடா இது ஆலமரம் இப்படி சொல்லுதே அப்படின்னு போகிறாரு. அது மறுபடியும் திடீர்னு மறுபடியும் அரசரை கூப்பிடுது. அரசே, ஏதாவது புயல் வந்தால் சாஞ்சிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. சரிம்மா பார்க்கலாம் அப்படின்ட்டு அடுத்த அத்தி மரத்துக்கிட்ட போகிறார். அத்தி மரமும் சொல்லுது, நானும் பெரிய மரம் தான், இலை பழம் எல்லாமே அழகாக தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, அத்தி பழத்தை புட்டு பார்த்தா அத்தனையும் சொத்தை அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது அப்படின்னு அது வருத்தப்படுது. சரின்ட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கிட்ட போகிறாரு. அரசே வணக்கம், ஒரு மூலிகை மரம் தான், நோயெல்லாம் தீர்க்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தா மக்கள் சொல்கிறாங்க, எல்லாம் சரிதான், ஆனால் என்ன பண்ணுறது, என் பழத்தை மனுஷங்க யாருமே வந்து விரும்பி சாப்பிட்றது இல்லையே அப்படின்னு வந்து அந்த மரம் வருத்தப்படுது. சரி, பக்கத்தில் ஒரு பைன் மரம் இருக்குது. அந்த பைன் மரம் பார்க்குறாரு, நல்லா அழகாக பசுமையாக தான் இருக்குது. ஆனால் அந்த மரத்தில் வந்து பழமோ இலையோ பழமோ அல்லது பூவோ கிடையாது அப்படின்னு அது நினச்சி அது வருத்தப்பட்டுட்டு இருக்கு. சரி, பக்கத்தில் ஒரு புளிய மரம் இருக்குது. அந்த புளிய மரத்துக்கிட்ட போயிட்டு, என்னப்பா நீயாவது நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, என்ன அரசே பண்ணுறது, என் நிழலில் யாருமே தங்க மாட்டுறாங்க, என் நிழலில் தங்கினா சூடாக உடம்புக்கு ஆகாமல் போயிடுமா அப்படின்னு என் நிழலில் யாரும் தங்க மாட்டுறாங்க அப்படின்னு அதனுடைய வருத்தத்தை அது சொல்லுது. அது மட்டும் இல்லை அரசே, இதை பாருங்கள், என் உடம்பு படி இந்த பட்டைகள்லாம் உறிஞ்சி எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிச்சான்.
சரி, அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாரு. ஒரு முருங்கை மரம் இருக்குது. என்ன முருங்கை மரமே நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, என்ன அரசே பண்ணுறது, எல்லாரும் என்னுடைய உடல் பாகங்களை வந்து பார்த்தா உடலுக்கு சத்து கொடுக்குது அப்படின்னு வந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க. ஆனால் ஒரு பெரிய புயல் அடித்தாலோ சின்ன காற்றடிச்சா கூட நான் தான் உடஞ்சி உடஞ்சி ஊந்து போயிடுறேன், எனக்கு தான் சத்து இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த முருங்கை மரம் வருத்தப்பட்டுருக்கான். என்னடா அது எந்த மரமுமே வந்து பார்த்தா மன நிம்மதியாக இல்லையே அப்படின்னு ஒரு நடந்து போயிட்டே இருக்காரு. ஒரு மகிழ மரத்தை பார்க்குறாரு. மகிழ மரமே அப்படின்னு சொல்லும்போது, அரசே நான் நலமாக இருக்கிறேன், என்னை நீங்கள் நட்டு வளர்த்ததுக்கே உங்களுக்கு மிக்க நன்றி. எனக்காக ஒரு வேப்ப மரத்தையோ ஒரு முருங்கை மரத்தையோ வச்சுருந்தீங்கன்னா நல்லா பயன் கிடைச்சிருக்கும். ஆனால் நான் வந்து என்னை நீங்கள் நட்டு வளர்த்தது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிச்சான். அந்த மகிழும் பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளம் மஞ்சள் நிறத்தில் பூ வந்து பூக்கும். அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச பிறகு கூட வந்து பார்த்தா நல்ல மனம் வீசும். ஸோ அப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாயோ நரியாவோ கூட பிறந்திருக்கலாம். நம்ம மனிதராக பிறந்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறறிவு ஜீவனாக பிறந்ததே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனால் நம்ம பிறந்ததை நினைத்து, மனிதனாக பிறந்ததை நினைத்து, அதுவும் வாழ்க்கையில் மிக்க சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு மனநிறைவை நாமளே தான் ஏற்படுத்திக்கணும். ஸோ நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு கிடைச்சாலும் நமக்கு வந்து நிறைவு அப்படின்றது கிடைக்காது. அந்த மனநிறைவை நாம தான் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.